சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆதியாகமம் 41வது அதிகாரத்தில் சரியான பதிலை எழுதி அனுப்பினவர்களை நாம் ஆதியாகமம் 41வது அதிகாரத்தில் பதிலை எழுதி அனுப்பினவர்களே சகோதரி செல்லா மேரி சென்னை அவர்களும் கூட எழுதி அனுப்பியிருக்கிறார்கள் என்பதை குறித்து நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 42ஆம் அதிகாரத்திற்கு சரியான கேள்வி பதிலை அனுப்பினவர்கள்: 1 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 2 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், 3 சகோதரி எலிசபெத் குடிமங்கலம் உடுமலைப்பேட்டை, 4 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 5 சகோதரி தன்சுபா சென்னை, 6 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 7 சகோதரன் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையில் குமரி மாவட்டம், 8 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, 9 சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், 10 சகோதரி சுபா ஐசக் சேலம், 11 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, 12 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 13 சகோதரி தேவி டேவிட் சேலம், 14 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 15 சகோதரி நவமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அனுப்பிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, எகிப்திலிருந்து கொண்டு வந்த தானியம் செலவழிந்த பொழுது தகப்பன் என்ன சொன்னான்? கேள்வி எண் 2, இளைய சகோதரனுக்காக உத்தரவாதம் பண்ணுவேன் என்று சொன்னது யார்? கேள்வி எண் 3, யாக்கோபு யோசேப்புக்கு காணிக்கையாய் எவற்றை எடுத்துச் செல்லும்படி சொன்னான்? கேள்வி எண் 4, யாக்கோபு சர்வ வல்லமையுள்ள தேவன் சமூகத்தில் என்ன கிடைக்க பண்ணுவாராக என்று சொன்னான்? கேள்வி எண் 5, யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன் யாரை வெளியே அழைத்து வந்து விட்டான்? கேள்வி எண் 6, யோசேப்பு வீட்டுக்கு வந்தபோது அவனுடைய சகோதரர்கள் என்ன செய்தார்கள்? கேள்வி எண் 7, யோசேப்பு பென்யமீனை பார்த்து என்ன சொன்னான்?
கேள்வி எண் 8, யோசேப்பு அறைக்குள்ளே போய் என்ன செய்தான்? கேள்வி எண் 9, எகிப்தியர் எபிரேயரோடே ஏன் சாப்பிட மாட்டார்கள்? கேள்வி எண் 10, யாருடைய பங்கு 5 மடங்கு அதிகமாக இருந்தது? பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 25/7/2025. நீங்கள் ஆர்வத்துடன் தொடர்ந்து பங்கு வருவதை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.